SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை.
அண்ணா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்முடைய அமைச்சராக இதுவரை இருந்த பொன்முடி அவர்கள் மீது இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது நாங்கள் வரவேற்கின்றோம். 2006லிருந்து 10 காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இது. கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் கழித்து 2023 தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 65% வருமானத்திற்கு மேல சொத்து சேர்த்திருப்பதாக இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அதை ஊர்ஜிதம் செய்து தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக எங்களுடைய DMK பார்ட் 1 ஃபைல்ஸ்ல நாங்கள் சில நிறுவனத்தை குறிப்பிட்டிருந்தோம், பினாமி நிறுவனம் என்று சொல்லியிருந்தோம். ஏன்னா அப்ப எங்களுக்கு இந்த சார்ஜ் ஷீட்லாம் கையில இல்லை. அந்த நிறுவனத்தினுடைய பெயர்கள் கூட இன்னைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அந்த நிறுவனத்துக்கு சார்பாக அவங்க டிடிஎஸ் கட்டியிருக்காங்க, சில டாக்ஸ் கட்டியிருக்காங்க. குறிப்பா A2 accused number 2 அவருடைய மனைவி. அதனால் கிளியரா பார்க்கும் பொழுது 2006லிருந்து 10 வரை 2 வழக்குகள். ஒண்ணு இன்னைக்கு தீர்ப்பு கிடைத்த வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இன்னொரு வழக்கு வந்து மைனிங் கேஸ். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப உச்ச நீதிமன்றம் போய் மறுபடியும் உயர் நீதிமன்றம் வந்திருக்கு இன்னொரு வழக்கு. அது வந்து விழுப்புரம் கோர்ட்ல இருந்து வெள்ளூர் கோர்ட்டுக்கு போய் டிஸ்சார்ஜ் ஆன வழக்கு. அதனால இந்த வழக்குல வந்து தீர்ப்பு வந்திருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வருகின்ற காலத்துல அந்த இன்னொரு வழக்கிலும் தீர்ப்பு வேகமாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்முடைய திமுக அமைச்சரவையில 11 அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்குல இருக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூர்ல நடந்துகிட்டு இருக்கு. KN Nehru அவர்கள் இதே மாதிரி டிவிஎஸ்சி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, 2 கேஸ் அவர் மேல. ஐ பெரியசாமி அவர்கள் மீது 4 கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. MRK Panneerselvam அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. KKSSR Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேல கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேல கேஸ் நடக்குது. KR Periyakaruppan அவர் மேல கேஸ் நடக்குது. TM Anbarasan அவர் மேல கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேல கேஸ் நடந்திருக்கு. ஸோ 11 அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் வந்து அதை ஏத்துக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்கு. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் 2022 அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாம இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை 11 அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது, திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு. கிட்டத்தட்ட 2006 to 10 பீரியட்னா கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் கடந்த இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு 5-6 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு. அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
30 நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பு வழங்க.
அதை உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாம 30 டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க, மேல்முறையீடு பண்ணுங்க.
அது சரிதாங்கண்ணா. அதாவது எப்பவுமே ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்விக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் படி குறிப்பாக தண்டனை ப்ரொனவுன்ஸ் பண்ணும் பொழுது 3 ஆண்டுகள் 50 லட்சம் அபராதம் சொல்லியிருக்கும் பொழுது எப்பொழுதுமே உச்ச நீதிமன்றம் நாடுவதற்கு ஒரு காலம் கொடுப்பாங்க. அது வந்து எல்லா வழக்கத்தில் இருக்கிற காலம் தான். 30 நாட்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இதுல ரொம்ப முக்கியமானது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்லையும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சில ஜட்ஜ்மெண்டின் படி கரப்ஷன் கேஸ்ல அரசு பதவியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏ கன்விக்ட் ஆகுறாங்கன்னா அப்பீலுக்கு போகாம அன்னைக்கே அந்த பதவி அவங்க இழக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே போல கவர்னர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு பெரிய கருப்பன் அவர்களை வந்து புது அமைச்சரா போட்டிருக்கிறாங்க. ராஜகண்ணப்பன் அவங்கள புது அமைச்சரா போட்டிருக்காங்க. அவருடைய துறை காந்தி அவங்களுக்கு போனதா நான் இப்ப பேப்பர்ல பார்த்தேன், நியூஸ் பார்த்தேன். அதனால் பதவி போனது உண்மை. அப்பீல் மெக்கானிசம் அவருக்கு 30 நாட்கள் இருக்கு.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய ஒரு 4-5 மாதங்கள் இருக்கிற காலகட்டத்துல பாரதிய ஜனதா களப்பணி ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு?
எங்களை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் இருக்கின்றோம். ஒரு பக்கம் யாத்திரை போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய கட்டாயம் வருது. புயல் சம்பந்தமான காலகட்டத்துல சென்னை, தென் தமிழகம் அங்க இருக்கும். இன்னைக்கு கூட இப்ப டெல்லி தாங்க போறேன். நம்முடைய அமைச்சர்களை பார்த்து குறிப்பாக தென் தமிழகம் என்ன பிரச்சனை எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற நம்முடைய கட்சியினுடைய சார்பா ரிப்போர்ட் கொடுக்குறோம். குறிப்பாக நம்முடைய நிவாரண உதவிகள் என்ன செய்யணும், என்ன மாநில அரசு கேட்காம இருக்கிறாங்க, என்ன அவங்க எஸ்டிமேட் கொடுக்காம இருக்காங்க, இருந்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி மக்களின் சார்பாக நம்முடைய அமைச்சர்களை சந்தித்து கொடுக்க போறோம். ஸோ எங்களை பொறுத்தவரை எல்லாமே அரசியலா பண்ணீங்கன்னா சேவையா பண்றோம். 2024 பாராளுமன்றத்துல நிச்சயமாக மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்பையும் அங்கீகரிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், இந்த Ponmudi அவர்கள் தீர்ப்பு குறித்து
தமிழகத்துல வெள்ள பாதிப்பு வந்து சென்னை மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள் பெரிய அளவுல இருக்கு. பல்வேறு மாநிலங்கள்ல இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தால பாதிப்பு வரும்போது பிரதமர் நேரடியா போய் பார்வையிட்டு இருக்காரு. இங்க ஒரு வலியுறுத்தல் தொடர்ந்து இருக்கு, பிரதமர் வந்து பார்வையிடணும்னு. நீங்க போய் அதை சந்திச்சு வலியுறுத்துவீங்களா?
எங்களை பொறுத்தவரை எல்லா விஷயத்துக்குமே பிரதமர் வர வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கு இருக்கு. எல்லாத்துக்குமே வரணும். ஏன் பெரிய வெள்ளம் என்ன, சின்ன பிரச்சனையா இருந்தா கூட தமிழகத்திற்கு வர வேண்டும் என்று விருப்பப்படுகின்றோம். அதே நேரத்துல உங்களுக்கு தெரியும், பிரதமரை பொறுத்தவரை எங்க தேவையோ நிச்சயமா வர்றாங்க. எங்கேயுமே உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு சில மணி நேரத்திலேயே முதலமைச்சருடைய கன்வீனியன்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா இங்கிருந்து அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க. பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பிரதமரை பார்ப்பதற்காக தனியா முதலமைச்சர்கள் போவாங்க. இந்தியாவில தான் இத்தனை நாளா பார்த்திருக்கோம். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேறு காரணத்திற்காக டெல்லிக்கு அவர் செல்ல இருந்தாலும் என்னைய பார்க்கணும்னு சொன்ன உடனே பிரதமர் தன்னுடைய நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி அதுவும் லேட் நைட் 10:30 மணிக்கு வந்து நம்முடைய முதலமைச்சரை சந்திச்சு பேசினாங்க. அதே நேரத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, பாராளுமன்றத்துல நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு தேவையான உதவிகள் மிக வேகமாக வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ எங்களுக்கும் பிரதமர் வர வேண்டும் என்கின்ற ஆசை, எல்லா இடத்துக்கும் வரணும்னு ஆசை. ஆனா பிரதமரையும் புரிந்து கொள்ள வேண்டும். நேரம், காலம், அவகாசம், சூழல், இன்டர்நேஷனல் கமிட்மெண்ட்ஸ், நாட்டுக்குள்ள பாராளுமன்றம், அவருடைய டிராவல், முன்னாடி இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ், குறிப்பாக மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்ஜி, அமித்ஷாஜி, நிர்மலா சீதாராமன் அவங்க எல்லாம் மூத்த அமைச்சர்கள். நிறைய நேரத்துல இவங்களை அனுப்பி கருத்தை கேட்டுக்கிறாங்க, எங்ககிட்டயும் கேட்டுக்கிறாங்க, மாநில அரசு இருந்து கேட்டுக்கிறாங்க. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொன்முடி அவர்கள் வழக்கு
உங்களுடைய பார்வையில இந்த தீர்ப்புனால திமுக எவ்வளவு பின்னடைவுன்னு நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில இது எப்படி பேசப்படும்னு நினைக்கிறீங்க?
மேடம், இது வந்து ஒரு வித்தியாசமான சூழல்ல வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. ஏன்னா ஒரு அமைச்சர் வந்து புலால் சிறையில இலாக்கா இல்லாம ஒரு அமைச்சர் இருக்காங்க. இன்னொரு அமைச்சரின் மீது தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு, பதவி இழக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு 3 அமைச்சர்கள் ரெடியா இருக்கிறாங்க. அடுத்து KKSSR Ramachandran அவர்கள், குறிப்பாக தங்கம் தென்னரசு அவங்க, மறுபடியும் பொன்முடி அவங்க. ஏன்னா அது உச்ச நீதிமன்றத்திற்கு போய் மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு அதை திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பு எப்ப வேணாலும் வரலாம். It's matter of procedure. அதனால் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு சூழல் பார்க்கல. 33% அமைச்சர்கள் கேபினெட்ல ஊழல் வழக்கு, 2 அமைச்சர்களுக்கு இன்னைக்கு ஒரு அமைச்சருக்கு பதவி இல்லை, ஒருத்தர் ஜெயிலில் இருக்காங்க. அடுத்த தீர்ப்பு எப்ப வேண்டுமானாலும் வரலாம் என்கின்ற சூழல் தமிழகத்துல பார்க்க முடியல. இன்னைக்கு தமிழகத்துல ஊழல் என்பது ஒரு பேசும் பொருள். எல்லா இடத்துலையும் சாமானிய மனிதன் பேசுகின்றான். ஊழல்னாலதான் அவர்களுடைய வளர்ச்சி தடைபட்டிருப்பதாக ஒரு சாமானிய மனிதன் உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தல், எப்பவுமே சட்டமன்றத்துலதான் ஊழல் அதிகமா பேசும். ஆனா பாராளுமன்ற தேர்தலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இந்த ஊழல் குற்றச்சாட்டு தீர்ப்பு இது அனைத்தும் கூட ஒரு பெரிய ஒரு களத்தை மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
2024 தேர்தலுக்கு பிறகு பாஜகவினர் நிறைய பேர் இந்த பட்டியலில் வருவாங்க அப்படின்னு என்ஆர் இளங்கோ சொல்லியிருக்காரு.
என்ன ரகுபதி அண்ணன் மிரட்டி இருக்காரே, அதாவது இந்திய அலையன்ஸ் ஒருவேளை தமிழகத்தினுடைய சட்ட அமைச்சர் ரெக்கார்ட்ல சொல்லியிருக்கார், இந்திய அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா முதல் கைது அண்ணாமலையா இருக்குமா, அது அண்ணாமலை திகாருக்காமா? எங்க புதுக்கோட்டையில ரகுபதி அண்ணன் சொல்றாரு. அண்ணா, இந்திய அலையன்ஸ் இருந்தா தானே ஆட்சிக்கு வர்றது ரெண்டாவது. இந்திய அலையன்ஸே இருக்காது 2024 எங்க ஆட்சிக்கு வருவாங்க? இன்னைக்கு பாருங்க, ஒரு LICல ஒரு கிரேடு 4 ஒரு சிப்பந்தி, ஒரு நண்பர், ஒரு சகோதர சகோதரி ஹிந்தியில கடிதம் எழுதுனா தமிழ்நாட்டில இருந்து பொங்குவாங்க. ஆனா இன்னைக்கு இந்தி கூட்டணி மீட்டிங்ல நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தியில பேசுறாங்க. அதனுடைய மொழிபெயர்ப்பை TR Balu அவங்க கேட்கறாங்க. மனோஜ் ஜா அவங்கள மொழிபெயர்ப்பு பண்ண சொல்லி கேட்கறாங்க. நிதிஷ்குமார் அவர்கள் மொழிபெயர்ப்புக்கு அனுமதிக்கல.
10 நிமிஷம் லெக்சர் கொடுத்திருக்காரு ஸ்டாலின் அவர்களுக்கும் பாலு அவர்களுக்கும். ஈஸ்ட் இந்தியா கம்பெனினா என்ன இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாலு அவர்களை. நான் யார், எனக்கு யாரு சொன்னாங்கன்னு நான் சொல்றேன். 10 நிமிஷம் மெக்காலே கல்வி திட்டத்தை பத்தி, எப்படி ஆங்கில திணிப்பு நடந்துச்சு பத்தி, இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்டை பத்தி 10 நிமிஷம் டிஆர் பாலு அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் நிதிஷ்குமார் அவங்க லெக்சர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எந்தவித சத்தமும் இல்லாம, ஒரு ப்ரொட்டஸ்ட் இல்லாம, அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லாம 2 பேரும் அமைதியா வந்து உட்கார்ந்துருக்காங்க. சோ இந்த கூட்டணி நீடிக்குமானே? இன்னைக்கு சமாஜ்வாடி பார்ட்டியில சொல்லியிருக்காங்க, பிஎஸ்பி சேர்ந்தா நாங்க வெளியே போயிருவோம். நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியில நேற்று ஒரு மூத்த தலைவர் சொல்லியிருக்காங்க, இந்தி கூட்டணி எப்படிங்க நடந்துச்சு, வெறும் பிஸ்கட் கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க, போண்டா கூட கொடுக்கல, ஏன்னா காங்கிரஸ்ல காசு இல்ல, அவங்க மக்கள்கிட்ட வசூல் பண்றாங்கன்னு ஒரு ஜேடிஎஸ் லீடர் சொல்றாரு, ஜேடியூ லீடர். அப்படி இருக்கும் பொழுது இந்தி கூட்டணி என்பது 2024 தேர்தலுக்கே இருக்காது. இவங்க அடுத்து அண்ணாமலை கைது பண்ணி எங்க திகார் ஜெயிலுக்கு ரகுபதி அனுப்ப போறாரு.
சார், இந்த வழக்கு இந்த தீர்ப்பு குறித்து
சார், இதே சூழல சனாதனம் பத்தி பேசுறப்போ இந்தியா கூட்டணியில வந்து பல பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதே இந்த கூட்டத்தை வச்சு சனாதனம் பத்தி பேசுறாங்க.
சார், யூபிஏ நீங்க எல்லாம் சீனியர் ஜேர்னலிஸ்ட் சார், இங்க நிக்கிறவங்க எல்லாமே தமிழ்நாட்டை வந்து இத்தனை ஆண்டு காலமாக ரொம்ப க்ளோஸா பாக்குறவங்க, வயது வித்தியாசம் இல்லாம நீங்க எல்லாம் சீனியர்ஸ். யூபிஏ ஏன் அந்த கூட்டணி கவிழ்ந்தது? யூபிஏ கூட்டணி உடைந்ததற்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா யூபிஏ கூட்டணியின் மீது வைக்கப்பட்ட மொத்த கரப்ஷன் அலிகேஷன்ல 40% DMK மேல. அத்தனை கட்சிகள் யூபிஏல இருந்தாலும் DMK என்கின்ற ஒரே கட்சி மட்டும் 40% கரப்ஷன் அலிகேஷன். 2G ஊழல்ல இருந்து நிறைய ஸ்கேம்ல ஹைவேல எல்லாமே இருந்தாங்க. டிஎம்கேனால யூபிஏ உடைஞ்சது. இதே டிஎம்கேனால இந்தி கூட்டணி உடையும். இன்னைக்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் DMK தான் காரணமா இருக்கு. சனாதன தர்மம் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹிந்தியில பேசினாங்க, மொழிபெயர்ப்பு இல்லை என்பதில் ஆரம்பித்து நம்முடைய முதல்வர் அவமானப்படுத்தப்பட்டு, ஏன்னா பிரதமரை பாருங்க, காசி தமிழ் சங்கத்திற்கு நாம போறோம், நம்முடைய தமிழ் மாணவர்கள் இருக்கிறாங்க. பிரதமர் கூட தன்னுடைய உரையை மொழிபெயர்த்து எங்க பண்றாருன்னா தமிழ்நாட்டுல பண்ணல, வாரணாசியில, உத்தரப்பிரதேசல, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்துல பிரதமருடைய உரை இங்கதான் தமிழாக்கம் பண்ணவங்க இருக்கார், தமிழாக்கம் பண்ணாங்க. பிரதமருடைய உரை தமிழாக்கம் செய்யப்பட்டது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல தமிழாக்கம் பண்ணார். இன்னொரு மாநிலத்துல தமிழுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை பிரதமர் அவர்கள். இது க்ளோஸ்டு குரூப் மீட்டிங்ல நிதிஷ்குமார் அவர்கள் டிரான்ஸ்லேஷனு கூட ஒத்துக்கல. அப்ப என்னங்க DMK பேசுறாங்க, என்னென்ன இந்தி கூட்டணி, எப்படி என்னங்க அது நிற்கும்? ஆனால் என்னை பொறுத்தவரை 2024 தேர்தலுக்கே இந்தி கூட்டணி நிக்காதுங்க.
Ponmudi அவர்கள் வழக்கு குறித்து அந்த தீர்ப்பு குறித்து நீங்க பேசும்போது ஒரு செய்தி தொலைக்காட்சியில கீழமை நீதிமன்றங்கள்ல தமிழக அரசு வந்து மேனிபுலேட் பண்ணுது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தீங்க. அதுல என்ன ஸ்டாண்ட்ல அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்கீங்களா? அதே போல எதிர்கட்சிகள் வந்து மத்திய அரசு வந்து உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட நீதித்துறை அமைப்புகளை மேனிபுலேட் பண்ணுதுன்னு சொல்றதை விமர்சனத்தை ஏத்துக்கிறீங்களா?
நான் வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ரிவ்யூ பெட்டிஷன் போகும் பொழுது சந்திரசூட் அவர்கள் சொன்னதிலிருந்து நான் சொல்றேன்.
அரசு பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னா அரசு இயந்திரத்தை பயன்படுத்துறீங்க. மேனிப்புலேஷன் என்ன? பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்கால், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்கால். இன்னைக்கு அதே டிவிஏசி கேஸ்ல உதாரணத்திற்கு விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்து வெள்ளூருக்கு மாத்துறாங்க. கவர்மெண்ட் ஒத்துக்குது, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீங்க போட்டால் அட்வொகேட் ஜெனரல் இன்னைக்கு திமுக DMK காட்டுங்க போற மாதிரி நீதிமன்றத்தை மாத்தி ஜட்ஜு ரிட்டையர் ஆகிறதுக்கு 2 நாள் முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க. 300 பக்கம் இருக்கக்கூடிய அந்த எவிடன்ஸ் எல்லாமே 3 நாள்ல படிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்ற மேனிப்புலேஷன் ஜட்ஜு மேனிப்புலேஷன் இல்ல, சிஸ்டம் மேனிப்புலேஷன். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை மேனிப்புலேட் பண்றீங்க. ப்ராசிக்யூட்டர் எதிர்த்து கேள்வி கேட்கணும். ஏன்னா உங்களுடைய லாயர் இந்த பக்கம், கவர்மெண்ட் லாயர் இந்த பக்கம், டிவிஏசியினுடைய லாயர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரே பேசாம வாயை மூடிக்கிட்டு இருந்தா அது மேனிப்புலேஷன் இல்லையாங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இங்க மேனிப்புலேட் பண்ணிருக்காங்க.
மத்திய அரசுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்கு.
இதே எம்எல் ஒரு கேஸ் சொல்றேன், உப்புச்சப்பு இல்லாத ஒரு கேஸ். அட்வொகேட் ஜெனரல் திமுக வந்த பிறகு 2.5 வருஷத்துல ப்ராசிக்யூஷன் கொடுத்த ஒரே ஆள், சாங்ஷன் கொடுத்த ஒரே ஆள் நான் தான். என் மேல ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் அட்வொகேட் ஜெனரல் கொடுக்கிறார். ப்ராசிக்யூஷன் சாங்ஷனே பாத்தீங்கன்னா ஒரு திமுகவுடைய IT wing எழுதுற மாதிரி ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கிறார். சேலம் கோர்ட்ல என் மேல கேஸ் நடத்தலாம் அப்படின்னு. அது திரும்ப ஹைகோர்ட்ல என்ன சொன்னாங்க? இதுக்கான முகாந்திரமே இல்லை, இதுக்கான முகாந்திரமே இல்லை. ஏன்னா கம்ப்ளைண்ட்டுக்கே லோக்கல் ஸ்டாண்ட் இல்லை. இவ்வளவு தப்பான விஷயங்களை அட்வொகேட் ஜெனரல் ஆபீஸ்ல ஒரு தனி மனிதனுக்கு மீது ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் தமிழ்நாட்டுல 2.5 ஆண்டுகள் யாரு மேலே கொடுக்கல. என் மேலதான் முதல் தனி மனிதன் DMK கொடுக்குறாங்க. இது எப்படி பாப்பீங்க? மேனிப்புலேஷன் தான் பாக்குறேன். அட்வொகேட் ஜெனரல்ங்கிறது நியூட்ரலா இருக்கணும். திமுக கரவேட்டி கட்டினவரை கொண்டு வந்து அட்வொகேட் ஜெனரலா போட்டா அவர் நியூட்ரலா மாற வேண்டியவர். அட்வொகேட் ஜெனரல் ஆன பிறகும் திமுகவை பத்தி யோசிக்கிறாங்க. ஆனால் 2 கோர்ட்டிலும் கூட Thangam Thennarasu, KKSSR Ramachandran, Ponmudi, இவங்க 3 கேஸும் ஒரே பேட்டர்ன். அதான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஜட்ஜ்மெண்ட்ல ஹைகோர்ட்ல பார்த்தாங்க. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? ஆனந்த் வெங்கடேஷ் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நீங்கன்னா வெளியிடக்கூடிய அரசியல் கட்சிகள். சந்திரசூட் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஜட்ஜஸ் இருக்காங்கன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்ப இது மேனிப்புலேஷன் இல்லாம வேற என்னங்க?
July
பொன்முடியோட கேஸ்ல வந்து விசாரிச்ச ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் வந்து லா செக்ரட்டரியா இருந்தப்போ இந்த கேஸ் வந்து எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி, அதனால இது பயாஸ்டான ஒரு வேர்டிக்டா இருக்குன்ற மாதிரி ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது.
July 2011ல இருந்து February 2015 வரைக்கும் he was the law secretary to the erstwhile ADMK government.
Previous government.
So he was part of the proceedings against Ponmudi. So now he himself is a judge in this case. So இது natural justice.
இல்ல, அதாவது வந்து மேடம், உதாரணத்திற்கு இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு அரசு பொறுப்புக்கு போய் அதன் பின்னாடி இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்டினுடைய நீதியரசரா இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்.
So இது ரொம்ப பயாஸ்டா இருக்கு, ஃபேக்சுவலா
அதே போல திமுக கட்சியிலிருந்து பல பேர் இன்னைக்கு நீதியரசரா இருக்கிறாங்க. ஆனா நம்ம அனைவருமே என்ன ஏத்துக்கிறோம்னா, நீதியரசராக மாறிய பிறகு அவங்க மேல நம்ம களங்கம் சமர்ப்பிப்பது கிடையாது. திமுக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இன்னைக்கு திமுக இருந்தவங்க, கட்சியில் இருந்தவங்க தமிழ்நாட்டுல ஹைகோர்ட் ஜட்ஜஸா இருக்காங்க. பட் நாம அந்த தீர்ப்பை எல்லாம் ஏத்துக்கிறோம். தீர்ப்பை ஏத்து கொஸ்டின் பண்றோம்னா ஹைகோர்ட்டோ மேல இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்லயே கொஸ்டின் பண்றோம். அதே போலதான் அனைவருக்கும், எல்லாருக்குமே ஒரு அரசியல் சாயம் என்று சொல்வதை விட எஃபிஷியன்டா இருக்கிறவங்க ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்த்திருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட்ல லா செக்ரட்டரியா இருந்திருக்கலாம், அட்வொகேட் ஜெனரலா இருந்திருக்கலாம். நான் கொஸ்டின் பண்றது அந்த பதவிக்கு போய் அதை கேரி பண்ணாங்கன்னா அது தப்பு. அதனால இன்னைக்கு DMK க்கு வந்து எந்தவித ஆர்குமெண்ட்டுமே இல்லாம பேசணும் என்பதற்காக ஒரு ஒரு நீதியரசருடைய கடந்த காலத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா இந்தியால எந்த நீதியரசரும் அந்த மாதிரி நீங்க தொலாவ முடியாது. ஆனா நீதியரசரை பொறுத்தவரை நீதியரசராக மாறிய பிறகு அவங்க ஒரு பக்கம் இருந்தா கூட நடுநிலைமையா மாறிட்டாங்க. அப்படித்தான் நான் பாக்குறேன். குறிப்பா பொன்முடி அவர்கள் இன்னொரு கேஸ் எடுத்து ஏன் சந்திரசூட் அவர்கள் சொல்றாங்க, thank God Madras ஹைகோர்ட்ல இதை போன்ற நீதியரசர்கள் இருக்கிறாங்க. அது திமுகவுடைய கருத்து என்ன? இதே பொன்முடி அவர்கள் மீது இதே காலகட்டத்துல பதிவு செய்யப்பட்ட மைனிங் கேஸ்ல சிஜேஐ தீர்ப்பு கொடுத்தார். அப்ப சிஜேஐ தப்புன்னு சொல்றாங்களா அவங்க? நான் இதே பொன்முடி அவங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். அப்ப சிஜேஐ கூட அவங்க குற்றம் சுமத்துறாங்களா? அதனால இன்னைக்கு யாருன்னா திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் இதை பேசுறாங்க. அதான் ஆச்சரியம்.
சார்,
திமுகவுடைய
மத்திய அரசு பொறுத்தவரையும் வந்து பழிவாங்கல் நோக்கத்தோடு செயல்படுறாங்க. இந்த பொன்முடிக்கு வழக்கு கூட இது போலதான் வந்திருக்கு அப்படின்னு அமைச்சர் தான் சொல்றாங்க. நீங்க எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார் இங்க பாருங்க சார், என் கையில வச்சிருக்கிற அந்த பேப்பர்ல 12 கேஸ் டீடைல்ஸ் வச்சிருக்கேன் சார். இது எல்லாமே அந்த திமுகவுடைய சிட்டிங் அமைச்சர்கள். இவங்க எல்லோருமே டிவிஏசி போட்டு அது ஒரு லோவர் கோர்ட்ல போய், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல போய், sessions court, high court, supreme court வரைக்கும் சில பேர் சுப்ரீம் கோர்ட்ல இருக்காங்க, சில பேர் ஹை கோர்ட்ல இருக்காங்க, சில பேர் கீழ் கோர்ட்ல இருக்காங்க. இது அனைத்துமே நீதிமன்றமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம், குறிப்பா department of vigilance and anti corruption, இவர்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. எல்லாத்துக்கும் கூட நம்ம பிஜேபி இழுக்க ஆரம்பிச்சா இது என்ன நாயன்னா கேட்கறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நீதிபதி சந்திரசூட் அவங்க பொன்முடியினுடைய இன்னொரு வழக்குல தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தமா? எல்லா விஷயத்துக்கு கூட திமுக டிஃபென்ஸ் வெளியே வந்து சொல்லணும். இன்னைக்கு நீதிமன்றம் இவ்வளவு கிளியரா 65% சம்பாதிச்சிருக்கிறாங்க எக்ஸ்ட்ரா, எந்தெந்த நிறுவனம்னு பேரை சொல்லியிருக்கிறாங்க. இதன் பிறகு கூட நீங்க வந்து அப்பீல் போறீங்கன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நான் எல்லோருக்கும் அப்பீல் போறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஒரு திமுக காரங்க இல்ல சார் நாங்க அப்பீல் போய் நாங்க நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுவோம், அந்த ஸ்டேட்மெண்ட்டை நானே சப்போர்ட் பண்றேன். எல்லோ மனிதனும் அப்பீல் போங்க, நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுங்க, உங்களுக்கு விட்டது. ஆனா நீதிமன்றத்தை குறை சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார்,
திமுக
எந்த ஒரு நஷ்டமும் இல்ல.
கொடுத்தீங்க. அதிமுக ஒரு அமைச்சர்கள் யாரும் ஊழல்
அவங்களோட லிஸ்ட் நீங்க எப்ப விடுவீங்க? இல்ல அவங்களோட என்னென்ன ஊழல் பண்ணாங்கன்ற பேப்பர் கையில வச்சிருக்கீங்க? டிஎம்கேயோட பேப்பர் கையில வச்சிருக்கோம், ஏடிஎம்கே பேப்பர் வச்சிருக்கோம். ஏடிஎம்கே பத்தி
அந்தந்த தீர்ப்பு வரும்போது பேப்பரை கொண்டு வரேன். இன்னைக்கு திமுக தீர்ப்பு வந்திருக்கு, பேப்பரை கொண்டு வந்திருக்கேன்.
இல்ல ஃபைல்ஸ் எதுவுமே வரலையா ஏடிஎம்கே?
நீங்க எல்லாத்துக்கும் ஒரு பண்டில கொண்டு வாங்கன்னா எப்படிங்கண்ணா?
சார், தொடர்ச்சியா ஜனநாயகம்
ஏடிஎம்கே பத்தி
ஒரு ஒருத்தரை சொல்லுங்க
திமுக அமைச்சர் மேல இருக்கிற ஊழல் வழக்கு வந்து தீவிரமா விசாரிக்கப்படுது. அதிமுக அவங்களோட ஊழல் வழக்கு வந்து இன்னும் விசாரிக்கப்படாம நிலுவையிலே இருக்கு. இது வந்து திமுக பழி வாங்கும் நடவடிக்கை பிஜேபி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க.
சார். இன்னைக்கு உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, ஜனவரி கடைசிக்குள்ள அட்வொகேட் ஜெனரல் அபிடவிட் கொடுக்கணும். அபிடவிட்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி மேல இருக்கக்கூடிய வழக்குகள் லிஸ்ட்டை கொடுக்கணும். அது எல்லாத்தையும் ஃபாஸ்ட் ட்ராக் பண்றோம்னு சமீபத்தில் ஹைகோர்ட் சொன்ன பிறகு அட்வொகேட் ஜெனரல் ஜனவரி கடைசிக்குள்ள ரிப்ளை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ரிப்ளை அவங்க கொடுக்கணும். ஹைகோர்ட் வந்து எல்லாத்துக்குமே ஒரு டைம் பவுண்ட் ட்ரையல் பீரியடை கொடுக்கணும். அதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஹைகோர்ட் தானாகவே முன் வந்து நீதியரசர்கள் இதெல்லாம் 6 மாசத்துல முடிக்கிறோம், 7 மாசத்துல முடிக்கிறோம், 10 மாசத்துல முடிக்கிறோம்னு ஒரு கேஸை எண்ட் டு எண்ட் முடிச்சுட்டாங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுபவர்கள் யாரும் இருக்க முடியாது.
தொடர்ச்சியா ஜனநாயகம் குறித்து பேசும் பாஜக நாடாளுமன்ற பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்புற எதிர்கட்சிகளை எம்பிக்களை பதவி நீக்கம், அதாவது சஸ்பெண்ட் பண்றது என்ன
கடைசி கேள்வி, கடைசி கேள்வி.
இப்ப கூட ஒரு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
மாதிரியான முரணா இல்லையா அது?
எம்பியை சஸ்பெண்டே பண்ணக்கூடாதானே? ப்ரொசீஜர் இருக்குல்ல சஸ்பெண்ட் பண்றதுக்கு.
இல்ல, விளக்கம் கேட்கறது தவறானா?
அண்ணா அதாவது சார், இதுவரைக்கும் எம்பியை சஸ்பெண்டே பண்ணதில்லை. இப்ப பிஜேபி காரங்க நீங்க பண்ணிருக்கீங்கன்னா அது ஒரு ஏற்புடைய கருத்து, நான் பதில் சொல்றேன். 1989ல Thakkar commission report, Thakkar commission report அப்ப பிரச்சனை நடந்த பொழுது பாராளுமன்றத்துல 89 எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனாங்க. ஒரே நாள், ரெண்டு நாள். அப்ப யாரு வந்து டெபுட்டி ஸ்பீக்கர்னா நம்ம அண்ணன் தம்பிதுரை அவர்கள். தம்பிதுரை அவர்கள் பாராளுமன்றத்துல டெப்டி ஸ்பீக்கரா இருக்கும் பொழுது 2 நாட்கள், ஒரு நாள் காலையில அடுத்த நாள் காலையில 89 எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனாங்க. இதற்கு முன்பு அதுதான் அதிகப்படியான எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனதா இருந்துச்சு 1989. இன்னைக்கு 2023 கிட்டத்தட்ட 140 எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. ஏன் சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க? இப்ப லாஜிக்கலா பேசுவாங்க. புதிய பாராளுமன்றத்திற்கு போகும் பொழுது எல்லா எம்பிக்களும் சேர்ந்து கட்சி சார்பில்லாம ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. பாராளுமன்றத்தினுடைய மைய பகுதிக்கு யாருமே பிளக்கார்டு கொண்டு வரக்கூடாது. அனைவரும் ஒத்துக்கிட்ட பிறகு பாராளுமன்றத்தினுடைய மைய பகுதியில எல்லா எம்பிக்களும் சேர்ந்து முடிவெடுத்ததை அவங்க பிரேக் பண்றாங்க, அதுல சஸ்பெண்ட் ஆகுறாங்க. இரண்டாவது, அண்ணா கேட்ட கேள்வி பதில் சொல்லிடுறேன், ஏன்னா மக்களுக்கு தெரியணுமில்ல, நம்ம சும்மா இல்லையா சஸ்பெண்ட் பண்ணலையா. அதன் பிறகு இரண்டாவது, பாராளுமன்றத்திற்கு வெளியே திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி ஆக்ட் பண்ணி காட்டுறாரு, கை கட்டி சிரிக்கிறாங்க. அதுல எம் அப்துல்லா அவங்க இருந்தாங்க, ராஜா அவங்க இருந்தாங்க, திமுகவுடைய எம்பிக்கள் இருந்தாங்க, ராகுல் காந்தி அவங்க செல்போன் வச்சு படம் எடுக்கிறாங்க. அதை வந்து துணை ஜனாதிபதியே தன்னுடைய வருத்தத்துள்ள பதிவு செய்யறாங்க. அதன் பிறகு மறுபடியும் கலாட்டா பண்றாங்க. அண்ணா, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்லிமெண்டினுடைய செக்யூரிட்டி என்பது ஸ்பீக்கர்னுடைய கையில் இருக்கு. ஸ்பீக்கர் தான் பாராளுமன்றத்தினுடைய காம்ப்ளெக்ஸ்குள்ள இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கு அவர் தான் இன்சார்ஜ். இன்னைக்கு இது நடந்திருக்கு, எல்லோருக்கும் வருத்தம் தான். பிரதமர் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு தேவை டிபேட் இல்ல, ப்ரோப். யாரு தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது இன்னைக்கு வேணுமோ தவிர இது டிபேட் கிடையாது. எல்லாரும் ஒத்துக்கிறோம் தப்பு நடந்திருக்கு. தப்பு நடக்கலன்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னா டிபேட் வேணும். தப்பு நடந்திருக்கு, பார்லிமெண்ட் செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள இது நடந்திருக்கு. அதுவும் பார்லிமெண்ட்னுடைய செக்யூரிட்டி டெல்லி போலீஸ் கையில இல்ல, ஸ்பீக்கர் ஆபீஸ் அதை பாத்துக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு. அதெல்லாம் சொல்லிய பிறகு எதிர்கட்சிகள் அரசியல் செய்து பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. அதுல முறைப்படிதான் சஸ்பென்ஷன் நடந்திருக்கோ தவிர ஆர்பிட்ரியா சும்மா 10 பேரை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு யாரும் பண்ணலீங்க.
இதுல இருந்து திசை திருப்பறது
சார், இது வடிவேல் வந்து தமிழக அரசு வந்து நல்லபடியா கையாண்டுருக்கு, குறை சொல்றவங்க கொஞ்சம் சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனா அங்க இருக்கிற வெள்ள நிவாரண பணிகளும் மீட்பு பணிகளும் நல்லபடியா செயல்பட்டு வந்து வடிவேல் சொல்லியிருக்காரு.
அவருடைய கருத்துனா அவருடைய கருத்து. ஆனா தமிழ்நாட்டுல எல்லோருக்குமே கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்குன்னு, யாரு கருத்து சொல்வதையும் தவறுன்னு நான் சொல்லாது, அவருடைய கருத்து. அதே போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தமிழக அரசு இதை சரியா கையாளுன்னு சொல்றாங்க. அந்த கருத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். நானும் சொல்றேன், களத்துல போய் பார்த்துட்டு தமிழக அரசு சரியா கையாளுன்னு சொல்றேன். இது என்னுடைய கருத்து. ஒரு சினிமா நடிகர் அவர்கள் சொன்ன கருத்து தவறுன்னு சொல்லாது, அவருடைய கருத்தா நான் பார்க்கிறேன். அவரு கருத்து.
திமுகக்கு எந்த ஒரு லாஸும் இந்த கேஸ்லயோ Ponmudi கேஸ்லயோ செந்தில் பாலாஜி கேஸ்லயோ கிடையாது.
உங்களுக்கு அடுத்த கேள்வி உங்கள்ட்ட வரேன், உங்களை வரேன்.
செந்தில் பாலாஜி கேஸ்லயோ கிடையாது. எந்த திமுகக்கு எப்பயுமே வந்து மக்களுடைய சப்போர்ட் இருக்கு அப்படின்னு வந்து திமுக காரர்களே சொல்றாங்களே சார், எப்படி?
500 ரூபா பணத்தையும் 1000 ரூபா பணத்தையும் நம்பி திமுக காரங்க சொல்றாங்க. ஈரோடு பை எலெக்ஷன்ல பட்டி மாடல் நம்பி சொல்றாங்க. எத்தனை நாளைக்கு அது நிலைக்கும் என்று பார்ப்போம்.
சார், திருக்கோவிலூர் தொகுதியில இடைத்தேர்தல் வந்து பாஜக வந்து வெற்றி வாய்ப்பு வந்து
இன்னைக்கு யார்ட்டையோ பதில் சொன்னாங்கண்ணா. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்பு திருக்கோவில்ல 5 முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. அண்ணன் ஏஜி சம்பத் அவருடைய குடும்பம் 5 முறை திருக்கோவிலூர் எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், அவர் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அவருடைய தந்தை ஏஜி கோவிந்த்சாமி ஐயா எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. திமுகவுக்கு உதயசூரியன் சிம்பல் கொடுத்ததே கோவிந்த்சாமி ஐயாவுடைய குடும்பம். இதெல்லாம் பழைய சரித்திரம். ஆனா திமுக அதெல்லாம் மறந்துட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளவு லைட்டா நினைச்சிடாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சியில இருக்கு, அரசுல இருக்கு, அப்படியே போய் நிப்பாங்க, அப்படியே ஓட்டு வந்துடும். திருக்கோவிலூர் தொகுதியில 5 முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பத்தினுடைய மகன் அவர் எம்எல்ஏவா இருந்த ஏஜி சம்பத்தனை எங்கிட்ட தான் இருக்காங்க. திருக்கோவிலூருக்கு by election election commission announce பண்ணட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்லிமெண்டரி போர்டு எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கட்டும், நாங்கள் தயார்.
சார், இந்த பாதுகாப்பு குறித்து திசை திருப்பதற்காக தான் குடியரசுத் தலைவர், அதாவது துணை குடியரசுத் தலைவர் சம்பந்தமா மிமிக் பண்ணதை கையில் எடுத்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அண்ணா இல்ல அண்ணா, நீங்க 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 ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அண்ணா.
அது தவறுனா நாடாளுமன்றத்துல மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சது தவறு தானே?
குடியரசுத் தலைவரை அவர் கூன் போட்டிருக்காரு. அண்ணா என்ன பாருங்க, குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு. நீங்க கல்யாண் பானர்ஜி அவங்க பார்த்ததை அவர் பண்ண அந்த மிமிக்ரியை முழுசா பாத்தீங்களான்னு தெரியல. அவருடைய உருவத்தை கேலி பண்ணார். குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு, இப்படி பேசுறாரு அப்படின்னு மக்களுக்கு சொல்லுவோம். அதனாலதான் நானே நடிச்சு காட்டுறேன், நம்முடைய தமிழக மக்களுக்கு புரியணும் எவ்வளவு சீரியஸான சப்ஜெக்ட்னு. அதற்கு அனுமதி இருக்கானே? நான் ஒரே கேள்விதான் கேட்கிறேன், நீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், அரசியல் எல்லாத்தையும் பாக்குறீங்கன்னு, உருவத்தை கேலி பண்றதுக்கு அனுமதி கொடுக்க முடியுமா? அதை நீங்கள் நானும் ஏத்துக்குவோமா? நாளைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். நான் உங்கள் உருவத்தை கேலி செய்தாலோ நீங்கள் கேலி செய்தாலோ ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அவர்கள் செய்தது உருவ கேலி, it's caricature. அதை பண்ணிட்டு ராகுல் காந்தி கைத்தட்டி சிரிச்சு தன்னுடைய புகைப்படத்துல தன்னுடைய செல்போன் கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு.
அப்ப கடந்த கால
இத்தனைக்கும் இந்தியாவுடைய மூத்த கட்சி, 138 வருஷம் ஹிஸ்டரி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க. சுதந்திரத்திற்கு போராடிய கட்சியினுடைய தலைவர், அவருடைய மூதாதையர்கள் இந்தியாவுடைய பிரதமரா இருந்திருக்கிறாங்க. அவரு கை கட்டி படம் எடுக்கிறார். இது எப்படி ஏத்துக்குவீங்க? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல ராஜ்யசபாவினுடைய சேர்மனா இருக்கிறவங்க யாருமே ஏத்துக்கலீங்கன்னா, இந்தியால யாருமே ஏத்துக்கல. அதை கண்டிச்சு ஹரியானால ஜட் அசோசியேஷன் அவங்க கொடுத்திருக்கிறாங்க, ஜாட் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதை கண்டிச்சு அவருடைய சொந்த ஊரான ஹரியானால எல்லா விவசாயிகள் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க. அவர் பிறந்த ஊர்ல எல்லோருமே கண்டிச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவர் கூட வேலை செஞ்ச லாயர்ஸ், அவர் எந்த கோர்ட்ல வேலை செஞ்சாங்களோ லாயர் அசோசியேஷன் கண்டனம் சொல்லியிருக்காங்க. அதனால் அரசியலை விடுங்கண்ணே, அவர்கள் செய்தது தவறு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
கடந்த காலத்துல பிரதமர் மோடி அவர்கள் செஞ்சது தவறு தானா?
இந்தியா கூட்டணி இது மீட்டிங் போட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கே வந்து பிரதமர் வேட்பாளர்னு மம்தா ஓரளவு அறிவிச்சாங்க. இப்ப பாஜக அந்த மாதிரி கூட்டணி பத்தியான இதா இருக்குதா? நம்ம அடுத்த கட்ட நகர்ல இப்ப தேர்தல் வரப்போகுது, தமிழகத்துல என்ன மாதிரி நிலைமை இருக்கு?
அண்ணா, நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும்னே, அதாவது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமராக முன்மொழிகிறாங்க.
இப்ப இதோட டெல்லி பயணத்துல அதை பத்தி தான் விவாதிக்க.
இப்ப நமக்கு அது தெரியும், மம்தா பானர்ஜி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முன்மொழிந்தாங்க. இன்னைக்கு அவர் ஏன் அந்த பொறுப்பை ஏத்துக்கல அப்படிங்கறத அவர்கிட்ட விட்டுருவோம். அது காங்கிரஸ் கட்சி வேண்டாம்னு நினைச்சாங்களா, இல்ல ஒரு ஸ்டாப் கேப் தலைவர், கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நான் தலைவரா இருப்பேன்னு அவருக்கு சொல்லியிருக்காங்களா? அது காங்கிரசினுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியும்னா, முதல் முறையாக இன்னைக்கு பாலிடிக்ஸ் என்பது இந்தி கூட்டணிக்குள்ளேயே காந்தி ஃபேமிலியிலிருந்து வெளியே வருது. இந்தி கூட்டணிக்கே இன்னைக்கு காந்தி என்கின்ற பெயர் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம காந்தி ஃபேமிலியிலிருந்து வெளியே வரணும். இது இந்திய அரசியல்ல மிகப்பெரிய திருப்பம். அதை நம்ம உணர்ந்துக்கணும். எத்தனை பேர் உணர்றோம்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸ் தான் ஹோல்டிங் பாயிண்ட், காந்தி குடும்பம் தான் ஹோல்டிங் பாயிண்ட் இருந்தது. இந்தி கூட்டணியிலே இன்னைக்கு உடைஞ்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை வருவது உறுதி. நான் இதே தான் உங்களுக்கு அன்னைக்கு சொன்னேன், 3 ஸ்டேட் ஜெயிப்போம்னு சொன்னேன். தெலங்கானால இந்த மாதிரி வருவோம்னு சொன்னோம். இன்னைக்கு நான் சொல்றேங்கன்னா 400 எம்பிக்களை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும்.
சார், இப்ப
தமிழகத்திலிருந்தும் கணிசமான எம்பிக்கள் நம்ம கிடைப்பாங்கண்ணா. ஆனா சத்தமா கேளுங்க
இப்ப மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை, மழை வெள்ளத்தால் தமிழகத்தில் குறிப்பா சென்னையில பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பார்த்துட்டு முதல் பேமெண்ட் ஒன்று கொடுத்துட்டு போனாங்க ஃபர்ஸ்ட். அதன் பின்பு வந்து இப்ப தமிழக அரசு 6000 ரூபாய் அனைவருக்கும் ரேஷன் கார்டு கொடுக்குறோம். அந்த மத்திய அரசுடைய பங்கு எவ்வளவு சார்?
அண்ணே, எல்லாமே மத்திய அரசுடைய பணம் தான். பட் அப்படி நம்ம சொல்வதை விட 75% மத்திய அரசு கான்ட்ரிபியூஷன், 25% மாநில அரசு கான்ட்ரிபியூஷன். ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய அமைப்பு, சட்ட அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, எஸ்டிஆர்எஃப்ல இருந்து நம்ம பணத்தை டிரா பண்றோம்னா இந்த வருஷம் தமிழகத்திற்கு 1200 கோடி ரூபாய். தமிழ்நாடு அரசு போட்டிருக்கக்கூடிய ஜிஓல தெளிவா சொல்லியிருக்காங்க, இது எஸ்டிஆர்எஃப்ல இருந்து இந்த பணத்தை எடுக்கிறோம். எஸ்டிஆர்எஃப்ல இன்னைக்கு 1200 கோடி தான் இருக்கு. ஆனா தமிழக அரசு 6000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா அதிகமா வேணும், அதற்கு மத்திய அரசு கொடுக்கத்தான் போதும். மறுபடியும் எஸ்டிஆர்எஃப் அந்த பணத்தை போட போறாங்க. கரெக்டா சொல்லணும்னா 75% மத்திய அரசும் 25% மாநில அரசும் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து அந்த பணம் வெளியே வரும்.
சார், திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி செய்தது தவறுனா நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி அவர்கள் செய்தது தவறு தானே?
ஓகே தம்பி, தம்பி, இங்கிலீஷ் இங்கிலீஷ்
2017ல ஒருத்தர் மிமிக் பண்ணது ஒரு பண்ணது
என்ன செஞ்சாரு? என்ன மிமிக் பண்ணாரு? அங்கிருந்து ராகுல் காந்தி என்ன பண்ணாரு? சும்மா தூங்கிட்டு இருந்தாரா உட்காந்து? ராகுல் காந்தி என்ன உட்கார்ந்து ராகுல் காந்தி என்ன பண்ணாரு?
அப்போ அவர் செய்த தவறு தானே செய்த.
பிரதமர் பண்றதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி என்ன பண்ணாரு? என்ன ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்னு ஹெட் டெய்லு. ராகுல் காந்தி பண்ணதுக்கு பிரதமர் ஏன் பதிலடி கொடுத்தாரு? பிரதமரா பண்ணாரா? பிரதமர் பதிலடி கொடுத்தாரா? ஏன்னா வியூவர்ஸ் தெரியணுமல்ல, ராகுல் காந்தி அவர்கள் என்ன செய்ததற்கு பிரதமர் பதிலடி கொடுத்தாருங்கிறதான் கேள்வி. ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருந்து எந்திரிச்சு பிரதமருடைய இடத்துக்கு போய் என்ன பண்ணாரு? அங்கிருந்து கண்ணில் அவர் என்ன பண்ணாரு? அதையும் நீங்க பேசுங்க. அதற்கு பிரதமர் என்ன பதிலடி கொடுத்தாங்கன்னு பேசுங்க. 20 ஆண்டுகளாக பிரதமர் எவ்வளவு கொச்சப்படுத்துறாங்க அதையும் பேசுங்க. பிரதமரை வந்து சாவினுடைய தூதர்னு குஜராத்ல முதலமைச்சராக இருக்கும் பொழுது யாரு போய் பேசினாங்க அதையும் மக்கள்கிட்ட சொல்லுங்க. சொன்னா தானே மக்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி செஞ்சதுக்கு பதிலடியா பிரதமர் என்ன செஞ்சாங்க.
டைம். இங்கிலீஷ் அம்மா, இங்கிலீஷ் தனியாக வந்துருங்க.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.